சொல்றாங்கன்னு தெரியல. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சியில 145 எண்ணிக்கையில சீட்டை வச்சு அவங்க மன்மோகன் சிங் ஆட்சி பண்ணியிருந்தார். 206 வச்சு அவர் கூட்டணி கட்சிகள் மூலமா ஆட்சி பண்ணியிருந்தார். நாங்க 2014 282, 303, இப்ப 240 கூட்டணி கட்சியோட சேர்ந்து எல்லாம் மொத்தமா சிறு சிறு கட்சிகள்லாம் சேர்ந்து இன்னைக்கு நாங்க 303 என்ற எண்ணிக்கையில் ரொம்ப பலமா ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். அதே மாதிரி எங்களுடைய கணக்கு எடுத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க கடந்த சில ரெண்டு மூன்று மாநிலங்களை தவிர்த்து மற்ற மாநிலங்களுடைய வெற்றி மகத்தானது, மகத்தான வெற்றியை பெற்றுக்கிறோம். அது மத்திய பிரதேசம் ஆகட்டும் அல்லது ஹிமாச்சல் ஆகட்டும், அருணாச்சல் ஆகட்டும், எல்லா பகுதியிலையும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை, ஒரு மகத்தான வெற்றியை ஏற்று இன்னைக்கு 2-3 மாநிலங்களை தவிர அதுக்கும் காரணங்கள் இருக்குது. எங்களுடைய உட்கட்டமைப்பில் சில இருக்கிற பிரச்சனைகள், காங்கிரசுடைய பல்வேறு பொய்யான வாக்குறுதிகள், இதெல்லாம் தாண்டியும் நாங்க இவ்வளவு பெற்றுக்கிறோம் மூன்றாவது முறையாக. அதனால நீங்க ஆரம்பத்திலிருந்து காங்கிரசுடைய பிரச்சாரம் எப்படி இருக்குன்னா, இல்ல இல்ல இந்த கவர்மெண்ட் இல்லை, ஏன்னா ஒரு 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 எந்த ஒரு தயக்கமும் கூச்சமும் இல்லாம எங்க கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க வாங்க, நான் உங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் தரேன், நீங்க பதவி ஏத்துக்குங்க அப்படின்னு சொன்ன கட்சி காங்கிரஸ். இது எந்த வகையில அப்ப எந்த அளவுக்கு அவங்க பதவிக்கு ஒரு ஆசை பிடித்து பதவி ஆசை பிடித்து அலைகிறார்கள் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம்.
சார், அப்படி எதுவும் அதிகாரப்பூர்வமான அழைப்போ எதுவும் வரலையே சார்? ஊடகங்களையும் அப்படி எதுவும் செய்தி வந்ததாக இல்லையே சார் நீங்க சொல்றது போல?
இல்ல, பட் அன்றைய தினம் கார்கே அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக தொடர்ந்து ஊடகங்கள் மூலமாக தொடர்ந்து செய்தியில் வந்து கொண்டிருந்தது. அன்று முழுவதும் அதான் பேசுறோம், பேச போறோம், அழைப்பு எடுக்கப்பட்டிருக்கிறதெல்லாம் என்று செய்தி வந்து கொண்டிருந்தது. ஊடகங்கள் வந்து செய்தி தான் சொல்றாங்க.
சரி
சோ அதனால இதோட பாரத பிரதமர் NarendraModi அவர்கள் ஒரு அழைப்பு விடுக்கிறார், ஒரு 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 பொதுவான அழைப்பு, வாங்க இந்தியாவை வலுப்படுத்துவோம், தேசத்தை முன்னெடுத்து செல்வோம், ஒன்று சேர்ந்து செயல்படுத்துவோம் அப்படின்னு வாங்கன்னு அழைச்சா உடனே எங்களுக்கு வந்து துணை சபாநாயகர் பதவிங்களா? சோ இவங்க குறிக்கோளே பதவி கிடைக்காதா, இந்த பதவியோட நான் லாபம் அடைய மாட்டோமா, இதுதான் இவங்க ஒரு ஒரு 401 எண்ணிக்கையில் இருந்த காங்கிரஸ் இப்போ ரெட்டை இலக்கு 99ல வந்து கொண்டிருக்காங்க. மொத்தமா சேர்ந்து ஒரு 237 சீட்டுகளை பெற்றிருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவரே யாரும் பிரதமர் வேட்பாளரே
சார், அதை இப்படி பார்க்கலாம்ல சார். 282 303 இருந்தது, இன்னைக்கு 240க்கு வந்திருக்கு. 44 52 இருந்தவங்க 99க்கு வந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரோட ஆதரவு கொடுத்துருக்காங்க, 101 இருக்குல்ல. அப்போ அவங்களுக்கு ஏறுமுகம் உங்களுக்கு இறங்குமுகம் தொடங்கிட்டுன்னு சொல்லலாமா சார்?
இல்ல சார், அப்படி கிடையாது சார். நான் சொல்றேன், எங்களுக்கு வந்து வெற்றி அதிகமா இருக்குன்னு சொல்றேன். நாங்க ஏற்கனவே வெற்றியை பெற்ற விட பல மாநிலங்களில் அதிக வெற்றியை பெற்றுக்கிறோம்னு சொல்றேன் நானு. அதுக்கு நான் பல உதாரணங்களை கொடுக்க முடியும். எந்தெந்த மாநிலங்கள் அதிகப்படியா பெற்றுக்கிறோம் அப்படிங்கிறதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏன்னா மத்திய பிரதேசம் ஆகட்டும் அல்லது இன்னைக்கு இருக்கிற மற்ற அருணாச்சல், ஹிமாச்சல், இது மாதிரி பல இடங்கள்ல நாங்க எதிர்பார்க்காத இடங்கள் எல்லாம் அதிக அளவுக்கு வெற்றியை கிடைச்சிருக்குது.
ஒடிசாலாம் வந்திருக்கு சார், ஆனால் உத்தரப்பிரதேசம் வரலையே சார்.
சார் ரெண்டு இடத்துல தான் சொல்றேன் சார். ஒன்று மகாராஷ்டிராவும் உத்தரப்பிரதேசமும் எங்களுடைய சில உட்கட்டமைப்புல எங்களுடைய உள் கட்சியில் இருக்கிற சில குறைபாடுகளும் காங்கிரசுடைய பொய் பிரச்சாரம் 1 லட்சம் ரூபாய் தரோம் அப்படின்னு சொன்னதும் அங்க எடுபட்டு இருக்கிறது.
சரி சரிங்க சார். சார் நம்ம அதை கடந்து வந்துருவோம். நம்ம தேர்தல் கடந்து இப்ப மக்களவை கூட்டத்தொடர் தொடங்கிட்டு அணுகுமுறையில எந்த மாற்றமும் இல்லை, நீங்க பேசுறீங்க ஒண்ணு, செய்யறது வேறையா இருக்குன்னு சொல்றாங்க.
இந்த ரெண்டு காரணம். ஓகே, நான் வந்து சொல்றேன். இப்போ சோனியா காந்தி சார், நாங்க என்ன பேசுறோம், இந்த நாட்டை முன்னெடுத்து செல்வதை பற்றி ஒரு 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 உபயோகமான வெற்றிக்குரிய பேச்சா இருக்கட்டும், வெட்டி பேச்சு வேண்டாம்னு தான் சொல்றோம். நீங்க அன்னைக்கு வாழ்த்தி பேசுறப்ப கூட பாத்தீங்கன்னா உடனே நம்ம கட்சியில இருக்க திருமாவளவன் சொல்றாரு, அந்த சிலையை எடுத்தீங்க சார், அதுவா சார் அன்னைக்கு முக்கியம்? ஒரு சிலை எடுத்து வைக்கிறதா முக்கியம்? எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு உண்மையிலேயே சொல்றேன் சார், அன்னைக்கு எல்லாரும் கையில அரசியல் சாசனத்தை RahulGandhi உட்பட தூக்கி பிடிக்கிறாங்க. அரசியல் சாசனம் சார், அரசியல் சாசனத்தை காலில் போட்டு மிதிச்சது காங்கிரஸ். 1975 எமர்ஜென்சில என்ன நடந்தது? உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு மாற்றப்பட்டது. 11 ஏற்கனவே 9 உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புகளை மாற்றி எழுதிய உச்ச நீதிமன்றம். பத்திரிகையாளர்கள் போய் அங்க காங்கிரஸ் உட்கார்ந்து கொண்டு செய்தி அவங்க டைப் அடிச்சாங்க என்ன வரணுங்கிறது. இதெல்லாம் இவங்க பண்ண ஜனநாயக கேலி கூத்து. ஏறக்குறைய 90 ஆட்சியிலே கலைத்திருக்கிறது காங்கிரஸ்ங்க.
சரி சார்.
எந்த ஜனநாயகத்தையும் காப்பாற்றாத காங்கிரஸ்
சார் அது 50 ஆண்டுகள் ஆகிவிட்டது, 50 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அப்போது சிறையில் இருந்த லல்லு இல்ல
சார். நீங்க இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி பிடிக்கிறீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை
சரி இல்ல அதுக்கு தான் வர்றேன். இப்ப லாலு பிரசாத் யாதவ் ஒண்ணு இன்னைக்கு சொல்லியிருக்காரு, நான் அப்ப 15 வருஷம் சிறையில் இருந்தேன், என்னை சிறைப்படுத்தினாங்க, ஆனா துன்புறுத்தல. இப்ப எமர்ஜென்சியை பத்தி பேசுற பாஜக தலைவர்கள் யாரையுமே நான் 15 மாசம் சிறையில் இருந்தப்ப ஒருத்தரை கூட பார்க்கல அப்படின்னு சொல்றாரு.
இல்ல சார், என்ன சொல்றேன்னா, சிறை அப்படிங்கிறது நாங்க எங்க கண்ட்ரோல் இல்ல. சிறைங்கிறது அந்தந்த அந்தந்த மாநில அரசு அவங்கவுங்க எடுத்து அந்த சிறையை நடத்திட்டு இருக்காங்க. ரெண்டாவது, தவறு செய்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னா அதுல அரசு என்ன செய்ய முடியும்? நீதிமன்றத்துல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது, காவல்துறை, அந்த மாநிலத்தை சேர்ந்த காவல்துறையோ அல்லது சிபிஐயோ, இதுக்கு நான் உங்களுக்கு நிறைய தரவுகள் தர முடியும். எந்த அளவுக்கு ஈடு எந்த அளவுக்கு பணத்தை கைப்பற்றி இருக்கிறது, காங்கிரஸ் காலத்தை விட எந்த அளவுக்கு கைப்பற்றிருக்கிறோம், எத்தனை வழக்குகள் பதிவு செய்திருக்கிறோம், சும்மா இல்ல பணத்தோட தான் பிடிச்சிருக்கோம், ரெக்கார்டிங்லாம் பண்ணிருக்கிறோம். சோ அப்படிங்கிறப்போ ஊழல் பண்றப்போ
சார் அந்த வழக்குக்கு வரல. நீங்க எமர்ஜென்சியை குறிப்பிட்டு சொல்றப்ப சொல்றேன், எமர்ஜென்சியை குறிப்பிட்டு நீங்க எமர்ஜென்சியை மீண்டும் பேசுறீங்களே, மக்களவையில் சபாநாயகர் ஒரு தீர்மானமா கொண்டு வர்றாரு, கூட்டு கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் உரையிலையும் அது இடம்பெறுது. ஆனா அதுக்கு தான் லாலு பிரசாத் யாதவ் என்ன சொல்றாருன்னா, எமர்ஜென்சி காலத்துல நான் சிறைப்பட்டிருந்தேன், 15 மாத காலம் நான் சிறையில் இருந்தேன், எங்களை சிறைப்படுத்தினாங்க, ஆனால் துன்புறுத்தலை, அது ஜனநாயகத்தின் களங்கம் தான், அதில் நாங்கள் மறுக்கலை. ஆனால் இன்றைக்கு அதை பேசுகிற 50 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இன்றைக்கு பேசுகிற பாஜக தலைவர்கள் யாரும் அன்றைக்கு நான் சிறையில் இருந்த பொழுது 15 மாத காலம் சிறையில் இருந்தால் அப்போ யாரும் இல்லையே அப்படிங்கிறார்.
சார் நான் என்ன சொல்றேன், நீங்க எவ்வளவு கஷ்டங்களை சந்திச்சோன்னு திமுக காரர் தான் கேட்டு பாருங்க. இன்னைக்கு ஸ்டாலின் தன் உடல்நிலைமை முதலமைச்சர் சொல்றாரு, என் உடல்நிலை கெட்டு போனதுக்கு காரணம் நான் வந்து எமர்ஜென்சி வாங்கின அடிதான் சொல்றாரு. 1,14,000 பேர் கைது செய்தார்கள். 90க்கும் மேற்பட்ட RSS நிர்வாகிகள் உயிரிழந்தார்கள், உயிரிழந்து போயிருக்கிறார்கள். இதெல்லாம் நடந்த கொடுமை தான் பட்டியல்.
அதுல நீங்க எத்தனை பேர் இருந்தீங்க?
எமர்ஜென்சி இன்றும் பேசப்படுகிறது.
கேள்வி அதுதானே.
சோ அந்த மாதிரியான ஒரு ஜனநாயக கேள்வி குறித்து நினைவூட்டி இன்னைக்கு எந்த அளவுக்கு ஜனநாயகம் இருக்கிறதுங்கிறத டிஸ்கஸ் பண்ணத்தானே ஒரு சபாநாயகர் சொல்றாரு. நீ நியாயமா டிஸ்கஸ் பண்ணணும்ல, ஏன் லாலு பிரசாதோடைய பாயிண்ட் எடுத்து வைக்கலாமே, அதுக்கு தானே விவாதம் வைக்கிறாங்க. நல்ல விவாதம் தானே இது. எதிர்காலத்தில் நடக்காம இருப்பதற்கு ஒரு சபையில் பதிவு செய்ய வேண்டிய காங்கிரஸ் என்ன செய்தது எமர்ஜென்சியில 10 ஆண்டுகளில வந்து NarendraModi அவர்கள் என்ன செஞ்சாங்க டிஸ்கஸ் பண்ண தயார் தானே, அதுக்கு தானே கூப்பிடுறோம்.
இல்லை, அதுக்கு தான் சொல்றாங்க.
ஏன் வரமாட்டேங்கிறீங்க?
அது 50 ஆண்டுகளை முடிஞ்சிட்டு 10 ஆண்டுகளை உயர்கல்வி கல்வி கட்டமைப்பை நீங்கள் சிதைச்சிட்டீங்க, சிறுபான்மைக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை முன் வச்சிருக்கீங்க.
ஏன் வெளியே போறீங்க?
இதை குறித்தெல்லாம் பேசாம ஏன் இப்போ 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி போறீங்க? இன்னும் மீண்டும் மறைந்த பிரதமர்கள் நேரு, இந்திரா காந்தி அவர்களே நீங்கள் பேசுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
சார் வரலாற்று எப்படி சார் மறக்க முடியும்? நீங்க என்ன சொல்றீங்க? வரலாற்று மறந்தா நம்முடைய இன்னும் முன்ன போச்சே, நம்முடைய அனுபவம் போச்சே, அதை வச்சுதான் நம்முடைய திருத்திக்கிறோம் நாம.
சரி
அதுல தான் நீங்க அரசியல் சாசன புக்கு கையில தூக்கி பிடிக்கிறீங்க. அது நான் பேசணும்ல, ஏன் பேசக்கூடாதா? நடந்த வரலாறுகளை பேசினா தானே உண்மை வெளிப்படும். நாங்க தயாரா இருக்கிறோம்ல, நீங்க எங்க மீது குற்றச்சாட்டு வைங்க, கடந்த 10 ஆண்டுகள் இதெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லுங்க, நாங்க தயாரா இருக்கிறோம், விவாதிக்க தயாரா இருக்கிறோமே, அதுதானே கூப்பிடுறோம்.
சரி, பேசலாம்.
அப்ப நீங்க ஏன் வரமாட்டேங்கிறீங்க?
சரிங்க
ஏன் அப்ப நீங்க தவறு செஞ்சிருக்கிறீங்க, இது வெளிப்பட்டு விடும், நம்ம குட்டு வெளிப்பட்டுரும் அப்படி. இப்ப சோனியா காந்தி பேசுறாங்க, மணிப்பூர் பத்தி பேசுறாங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்களுக்காக நீங்க அவ்வளவு பேசுறீங்க, சிறுபான்மை மக்களுக்காக அவ்வளவு பேசுறீங்க. கள்ளக்குறிச்சியில 63 60 தினமும் திறந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் மக்கள் இல்லையா? அவங்க எல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள் இல்லையா? யூபியில ஒரு பெண் பாதிக்கப்பட்டால், ஒரு சிறுபான்மை பாதிக்கப்பட்டால், ஒரு பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்டால் போய் மீடியா மூலமா பெருசா நீ ஹைலைட் பண்ற நீங்க உங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கள்ளச்சாராய விசைச்சாராயத்துல 65 200 பேர் பாதிக்கப்பட்டு 65 பேர் தினமும் ஒருவராக செத்துக் கொண்டிருக்கின்றார்களே, அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா?
சார்.
நீங்க கள்ளக்குறிச்சி வந்து உங்க RahulGandhi வந்து பார்க்க கூடாதா?
மணிப்பூரில் நடந்த வன்முறையாக இருக்கட்டும், மற்ற உத்தரப்பிரதேச நடந்த அந்த வன்முறையால் ஒரு கொல்லப்படுகிறார்கள். இங்கே விஷசாராயம் அறிந்து உயிரிழந்திருக்கிறார்கள். உயிரிழப்பு என்பது ஒரு உயிராக இருந்தாலும் சரி, 50 60ஆக இருந்தாலும் சரி, எல்லா உயிரும் சமம்தான், விலைமற்ற மதிப்பற்றதான். ஆனால் அந்த ஒப்பீடு சரியா என்பது உங்கள் பார்வைக்கே விட்டு விடுறேன். திரு டாக்டர் சபி சுலைமான் அதை மறுக்க வர்றாரு.
இல்ல நான் சொல்றது ஒரு ரெப்ரசன்டேஷன் வேணுமா? நான் கேட்கறது ஒரு ரெப்ரசன்டேஷன். தமிழ்நாட்டுல நீங்க இந்தி கூட்டணியில ஜெயிச்சு போயிருக்கீங்க, இங்க இருந்து உங்களுடைய எங்க எம்பிக்கள் வந்திருக்கிறாங்க.
சரி,
நீங்க வந்து உங்க ரெப்ரசன்டேஷன், நீங்க RahulGandhi அவர்கள் வந்திருக்கணுமா வேண்டாமா? ஏன் முதல்வர் உங்க கூட்டணியுடைய கட்சி தலைவர் அவர் வந்திருக்கணுமா வேண்டாமா?
தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அது குறித்த விளக்கத்தை கொடுத்திருக்காரு, பேசியிருக்காரு, அந்த சாராய மரணங்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, காவல்துறை சரியா நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லியிருக்காரு.
சார் கண்டனம் தெரிவிக்கிறது வேற சார். நீங்க அந்த இடத்துல போய் அந்த மக்களுக்கு என்ன நடந்தது, எங்க தப்பு நடந்திருக்கிறது, இதற்கு முன்னாடி மரக்காணத்தில் என்ன நடந்தது, இதற்கு முன்னாடி செங்கல்பட்டியில் என்ன நடந்தது, ஏன் தொடர்ச்சியா திமுக ஆட்சியில் மட்டும் கள்ளச்சாராயம் நடைபெறுகிறது.
சரி சரி சார். சார், அது அது பேச வேண்டியதுதான்.
யார்
நம்ம நிறையவும் பேசியிருக்கோம், பேச வேண்டிய தலைப்பு தான். நம்ம அதை தவிர்க்கலை, அதை கடந்தும் போகலை.
சார்? நான் அது கரெக்ட் சார்.
நான் நிறைய நம்ம பேசியிருக்கோம்.
அதையெல்லாம் ஒரு சார், ஒரு உண்மையிலேயே அந்த சமுதாய மக்கள் மீது அக்கறை இருந்திருந்தால் வரேன் சார்.
இன்னும் அடுத்தடுத்த நாட்கள் கூட பேசலாம். இன்னும் இன்றைய தலைப்புக்கு வந்துடுவோம். சபீஷ் சுலைமான் முன்பே குறுக்கிட்டார்.
இப்போ மணிப்பூர் குறித்து பேசுறாங்க.
அது சரி
மணிப்பூர் குறித்து பேசுறப்போ சொல்றேன், மணிப்பூர் பிரச்சனை என்பது அங்க இரண்டு குழுக்களுக்கு இடையே பல்வேறு வகையான ட்ரக் மாஃபியான்னு சொல்லக்கூடிய அங்க யார் அதிகமாக போதைப் பொருள் பயிரிட
சரி. திரு நாகராஜ் சார் குறுக்கிட்டீங்க. துணை சபாநாயகர் மரபுப்படி கொடுத்திருக்கலாம், பாஜகவுமே அப்படி இருந்திருக்கு எதிர்கட்சியாக இருக்கிறப்ப.
இல்ல அவரு நம்ம அண்ணன் மாணிக்க தாகூர் அவர்கள்
இப்போ கொடுத்துருக்கலாம், கொடுக்க தவிர்க்கிறாங்க. கருத்தொற்றுமை கருத்து இணக்கம்னு பேசுறாங்க, ஆனால் மோதலைத்தான் தூண்டுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைங்க, அவரு மாணிக்க தாகூர் அவர்கள் சொல்றப்ப சொன்னாங்க, தைரியம் இருக்கா அப்படின்லாம் கேட்டாங்க. ஆர்டிகல் 370 நேரு அவர்கள் கை வைக்க பயந்தாங்க. தைரியமா ஆர்டிகல் 370 தூக்கி போட்டுட்டு நீ காஷ்மீரை இந்தியாவோடு இணைத்து இந்திய சுதந்திர கொடியை பறக்க விட்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. நான் பட்டியலிட்டா எனக்கு பல மணி நேரம் போதாது.
சரி, இல்லை முடிச்சிடும். ஸ்கைப்பில் வரதுனால சரியாக கேட்காது.
உங்க பண்ண சேட்டையினால சிறையில் இருந்த ரஷ்ய ஜெயிச்சிருக்காரு.
இல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன் பிரதர். இல்ல இன்னொன்னு சொன்னாங்க, தலித் மக்கள் நான் கேட்கிறேன், காங்கிரஸ்
உங்களுக்கு அங்க மக்களுக்கு கொடுத்த மரியாதை அவ்வளவுதான்.
கட்சியில ஒரு தலைவர் கார்கே அவர்கள் இருக்காங்க, அவரை ஏன் எதிர்கட்சி தலைவராக மாற்றக்கூடாது? ஏன் அறிவிச்சிருக்க கூடாது? ராகுல் ஏன் மீண்டும் எதிர்கட்சி தலைவராக வர வேண்டும்? அதான் குடும்ப அரசியல்.
சரி
நீங்க பேசுறது வேற, செய்யறது வேற. நாங்க என்ன சொல்றோமோ அதை செய்யறோம்.
மாநிலங்களவை குழு தலைவராக கார்கே இருக்காரு, அது ஒன்று.
இன்னைக்கு 10
ஆனால் அந்த கேள்வி இப்படி வரும்ல, 10 ஆண்டு காலம் பிரதமராக NarendraModi இருந்துட்டாரு, அந்த கட்சியில சீனியராக இருக்கிற ராஜ்நாத் சிங்கை கொடுக்கலாமே, நிதின் கட்கரிக்கு கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
ஏன் நீங்க கொடுக்கல அவங்களுக்கு?
இது எல்லா கட்சிக்கும்
நான் கேட்கிற கேள்வி,
எல்லாம்
அப்ளை
இதுக்கு முன்னாடி
பண்ணுவாங்க.
அது அவங்க கட்சி முடிவு தானே.
இது எல்லா கட்சிக்கும் அப்ளை ஆகிடும். அப்புறம்
வாஜ்பாய் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க, அதுக்கப்புறம் NarendraModi அவர்கள் வந்தாங்க, சிறப்பான வளர்ச்சி பாதையில கொண்டு போறாங்க. அந்த கண்டினியூட்டி இருக்கணுங்கிறதுக்காக தான் தொடர்ந்து அமைச்சர்கள் பல பேர் மாற்றப்படல. பல முக்கிய அமைச்சர்கள் ஏன் இருக்காங்க? அந்த கண்டினியூட்டி வந்தா தான் அடுத்த வளர்ச்சி பாதைக்கு போக முடியும்.
இப்ப அவரை விட தகுதியான தலைவர்கள் பாஜகவிலே இல்லைங்கிறீங்களா?
அதனால அது அந்த வகையில நாட்டின் வளர்ச்சிக்காக
அவர் ஒருத்தர் மட்டும்தான். அவர் முகத்தை நீங்க முன்னிறுத்தி அப்படி சொன்னாலும் கூட அவர் முகத்தை முன்வைத்து, ஏன்னா மோடியினுடைய கேரண்டின்னு தான் தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க, தேர்தல் உத்தரவாதத்தில் சங்கல் பத்திரமா அதுல சொன்னது. ஆனால் அவரை முன்னிறுத்தி நடந்த தேர்தலில் 303 இருந்தது, 240க்கு வந்துட்டு.
சங்கப்பத்ரா
அப்ப சரிவு தானே அது.
சார் சரிவாக இருந்தாலும் திறம்பட செய்கிற ஒருவர் இருக்கின்ற பொழுது அந்த சரிவை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாடு யார் கையில் கொடுத்தால் வளர்ச்சி பாதையில் செல்ல வேண்டுமோ அவர் கையில் கொடுத்திருக்கிறோம்.
10 வருஷமா வளர்ச்சியில போல.
நான் கேட்கிற ஒரே கேள்வி, நீங்க இவ்வளவு பேசுற நீங்க உங்க குடும்பத்துல காங்கிரஸ் குடும்பத்தை தவிர்த்து வேற ஒருத்தர் கட்சிக்கு வர முடியாதான்னு கேட்கிறேன்.
அப்போ
அதே மாதிரி திமுகவிலையும் அந்த குடும்பத்தை தவிர்த்து வேற யாரும் அந்த கட்சிக்கு முதல்வராக வர முடியாதா நான் கேட்கிறேன். நீங்க தலித்தை பத்தி தாழ்த்தப்பட்ட மக்களை பேச என்ன அருகதை இருக்கிறது? நாங்க ஒரு ஜனாதிபதி உட்கார வச்சிருக்கிறோம்.
அது அப்புறம் மடிச்சு போயிருச்சிங்க.
ஆனால் நீங்க அவரை அமர வைத்தீங்க, ஆனால் புதிய நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கு அழைக்கலை அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. உங்க இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. தொடருங்க தொடருங்க.
இவங்க பண்றது எல்லாமே மிஸ்டர் மகேஸ்வரன் அவங்க பண்றது எல்லாமே தாஜா அரசியல், ஓட்டு அரசியல், பொய் அரசியல், இலவச அரசியல், இதையெல்லாம் அங்க முன்னிறுத்தி தங்களை மக்கள் முன்னால் காட்டிக் கொள்வதற்கான ஒரு முயற்சியுடைய ஆக்கபூர்வமான பேச்சு எதுவுமே கிடையாது.
சொல்லிருக்காங்க.
நான் சொல்றேன், பட்டியலிடுற எத்தனை திட்டங்கள் பண்ணிருக்கணும். ஒரு திட்டங்கள் இவங்க 60 ஆண்டு காலம் காங்கிரஸ் செஞ்சாங்களா? திமுக கூட்டணியிலிருந்து அதை அண்ணன் மாணிக்கத்தா இருக்காரு, நீ என்ன செஞ்சீங்க? நீ எத்தனை திட்டங்களை மறுத்திருக்கீங்க நான் சொல்லட்டுமா? அணை பாதுகாப்பு மசோதால இருந்து
சார், அதுக்கு தான் அவங்க சொல்றாங்க. இப்ப காங்கிரஸ் பிரதிநிதி அவர் இல்லை, வேற நிகழ்ச்சிக்கு போயிட்டாரு. நாங்கள் 60 ஆண்டு காலமாக இந்த நாட்டை கட்டமைத்திருந்த பொதுத்துறை நிறுவனங்களையும் நீங்க கொடுத்துட்டீங்க. கல்வியை ஒரு மேம்படுத்தி வச்சிருந்தோம், இந்த 10 ஆண்டுகளை கல்வியே சிதைச்சிட்டீங்க.
சார்,
இப்போ நீங்கள் மருத்துவ மாணவர் நீட் தேர்வுகள் என்ன முறைகேடு நடந்திருக்குன்னு சிபிஐ விசாரணை வரைக்கும் போயிட்டு இருக்கு. வினாத்தாள்கள் இவ்வளவு மோசமாக கூவி கூவி 5000லேருந்து 40 லட்சம் வரைக்கும் விற்றுருக்காங்களே, இதெல்லாம் இந்த 10 ஆண்டு ஆட்சியுடைய சாதனையான்னு கேட்குறாங்க.
நீங்க வளர்ச்சி, நீட் தேர்வு முறைகேடு என்பது வேறு. நீட் தேர்வில் மூலமாக மாணவர்கள் வெற்றி பெற்று ஆடு மேய்க்கிற ஒரு சாதாரண நரிக்குறவர் மாணவன் சென்று மருத்துவத்தில் சேர்வது என்பது வேறு. நீங்க அது இருக்கிற சில மாநிலங்களுக்கு நடக்கின்ற குற்றச்சாட்டை மட்டும் இல்ல, அது சரி செய்யப்படும், எல்லாத்துலயும் உண்டு.
யாருமே சேரல. ஐயோ ஆண்டவா.
அது அது வந்து தான் நம்ம சிபிஐ நடவடிக்கை எடுக்க போறோம், ரொம்ப ஸ்ட்ராங்கா நடவடிக்கை எடுக்க போறோம், தொடர்ச்சியை கண்ட்ரோல் பண்ண போறோம். மிகப்பெரிய நெட்வொர்க் இருக்குது, இதை பண்ண போறோம், அதுல மாற்று கருத்து இல்லை.
சரி,
ஆனா நீங்க ஓவராலா பாக்குறப்போ குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் இருந்து பலவற்றில் இருந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு இந்தியாவை நோக்கி கொண்டு போறோம்.
அதை கூட அந்த 3 திருத்தங்களை இப்போ நடைமுறைப்படுத்தாதீங்க, அதுக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்கு, நாளையிலேருந்து நடைமுறைக்கு வரப்போகிறதா அது நம்ம
வளர்ச்சி பாதையில இன்னைக்கு உலக தலைவராக மோடி இருக்கிறார் சார். இவங்க எதையுமே செய்ய விட மாட்டாங்க சார். இவங்க வந்து குடியுரிமை சட்டத்தை செய்ய விட மாட்டாங்க. இன்னைக்கு பல பல நாடுகளுடைய நாடுகள்ல அந்த பயம் வந்திருக்கு. இன்னைக்கு வந்து ஐநா சபை கணக்குப்படி 12 கோடி மக்கள் தங்களுடைய நாடுகளிலிருந்து வெளியேறி மற்ற நாடுகளுக்கு இடம் புரிந்திருக்கின்றார்கள். அவர்களால பல பிரச்சனைகள் பயங்கரவாதம் உட்பட ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால அங்க தாக்கு பிடிக்க முடியாம எல்லாரும் மோடியை நோக்கி திரும்பி
அதை நீங்க குடியுரிமை சொன்னதுனால நான் சொல்றேன்,
புரியுது அவர்
இருக்கின்றார்கள்.
இலங்கை தமிழர்களே இல்லை இலங்கையிலேருந்து வர்ற இலங்கை மக்களை அதை நீங்க
சொல்லுது, இந்தியாவில நிறைய பேர் வெளியே ஓடுறாங்கன்னு.
பாருங்க, இதெல்லாம் இலங்கை தமிழ்நாட்டுக்கு இலங்கையில நாம் தமிழர்களுக்கென்று அவங்களுக்கென்று நம்ம அடைக்கலம் இடம் இருக்கிறது.
தவிர்த்திருக்கீங்க. சரி
50,000 பேருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம். இன்னும் நிறைய செய்ய போறோம்.
சரி.